வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chennai avadi. இது ஆவடி ரயில்வே நிலையம். இது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு பெரிய ஊருன்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள், தனியார் தொழிற்சாலைகள், அரசு தொழிற்சாலைகள் எல்லாம் நிறையா இருக்குது இந்த ஊரில். இந்த ஊருக்கு எதுக்காக வந்திருக்கோன்னா, ஆவடியில் அமைந்துள்ள பெரிய மார்க்கெட் இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேரு பஜார்னு சொல்லுவாங்க. இந்த நேரு பஜாரில் கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி அதாவது நீண்டுக்கிட்டே போகும் பெரிய சாலை இந்த நேரு பஜார். இங்கே பார்த்திங்கன்னா சாலையோர கடைகள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். பூக்கடைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஸ்டால் எல்லாமே இருக்கும். சாலை ஓரங்கள் அமைஞ்சிருக்க கடைகள் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள் இந்த சாலையோர கடைகளில் காய்கறிகள்லாம் வாங்கலாம். ரொம்ப விலை குறைவு. இது மார்க்கெட். இது இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக காய்கறிலாம் கிடைக்கும். இது பாருங்கள், இரவு நேரங்களில் கூட இந்த மார்க்கெட்டில் வந்து காய் வாங்கிட்டு இருக்காங்க. தட்டில் வச்சு காய், மக்கள் கூட்டம் இருக்குது. இரவு நேரங்கள்லேயும் வந்து மக்கள் பரபரப்பாக சென்றுட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட மார்க்கெட் பார்த்திங்கன்னா சாயங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு மாலை நேரங்களில் ஒரு 5 மணிலேருந்து 8 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மக்கள் கூட்டம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக போயிட்டுருப்பாங்க. அப்படி ஒரு பரபரப்பான ஒரு மார்க்கெட்டு தான். இப்போ வந்து கொஞ்சம் இரவு நேரங்களில் மக்கள் குறைவாக இருக்காங்க. நகைக்கடைகள், துணிக்கடைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாடக்கூடிய அத்தனை பொருட்களும் இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். துணிக்கடைகள்லாம் வந்து நிறையாவே இருக்குது. சாலையோர துணிக்கடைகள், பெரிய பெரிய பிரம்மாண்டமான துணிக்கடைகள்லாம் இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும் இருக்குது. இது பாருங்கள், நல்லா அழகாகவும் இருக்கும். இரவு நேரங்கள்லேயும் மக்கள் துணி வாங்கிட்டு வெளியே போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே நிலையம் செல்லும் சாலை. இது வந்து பூந்தமல்லியிலேருந்து ஆவடி மார்க்கெட்டுக்கு வந்து ரயில்வே நிலையம் செல்லும் சாலை இதுதான். மிக பிரம்மாண்டமான ஒரு மார்க்கெட் நேரு பஜார். இன்னொரு காணொலியில் பார்த்திங்கன்னா நேரு பஜாரை வந்து மாலை நேரங்களில் நம்ம எடுத்து போடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி பிரம்மாண்டமாக பரபரப்பாக மக்கள் சென்றுட்டுருக்காங்கன்னு அந்த காணொலியில் காட்டலாம். இந்த மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா சீப்பாக காய்கறி கிடைக்கும். இந்த பக்கத்தில் இருக்கவங்க வந்து பாருங்கள்.